Greetings. எது நமக்கு நன்மை தரும்? சொப்பனமா தரிசனமா? Dreams and visions, which will benefit us? இந்த கேள்வி ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இருக்கு. இந்த உலகத்துல சொப்பனமும் தரிசனமும் காணாத ஒரு மனித இனம் கிடையாது. அந்தந்த காலகட்டத்தில் வாழுகிற மனிதர்களுக்கு இதற்கு முன்பதாக நடந்த காரியம், நடந்து கொண்டிருக்கிற காரியம், இனி ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய காரியம் ஏதோ ஒரு சமயத்துல சொப்பனமாக ஒரு தரிசனமாக தெரிவிக்கப்படுகிறது, தெரிகிறது. இன்றைக்கு இந்த காணொளி மூலியமாக நீங்க அறிந்து கொள்ள போவது என்ன தெரியுமா? எது நமக்கு நன்மை தரும்? எந்த ஒரு சொப்பனத்திற்கும் டீகோட் பண்ணிவிட முடியும். எல்லா சொப்பனமும் அர்த்தங்களை அறிந்து கொள்ள முடிகிற ஒரு சொப்பனங்கள் தான். ஆனா அந்த டீகோட் பண்ணப்படுகிற சொப்பனங்களுக்கு அர்த்தங்கள் ரிலையபிளான ஒரு இடத்திலிருந்து கிடைத்தால் அது சரியானதா இருக்கும், நூறு சதவீதம் உண்மையானதா இருக்கும். ரிலையபிள் என்றால் என்ன? சரியான இடத்துல இதற்கு முன்பதாக நடந்த காரியத்தை பதிவிட்டு இருப்பார்கள். அந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளணும். நான் இன்றைக்கு அதற்கு உபயோகப்படுத்துகிற ஒரு ரிலையபிளான சோர்ஸ் எது தெரியுமா? பைபிள். இந்த உலகத்திலேயே எந்த ஒரு மனிதனும் சொப்பனங்களுக்கு அர்த்தம் எழுதி வைக்கவில்லை வேதாகமத்தை தவிர என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். Welcome back. இது ட்ரீம்ஸ் அண்ட் மீனிங்ஸ். நான் உங்கள் ரெவரண்ட் ரோஷன் ஷான். வாங்க காணொலிக்குள்ள.